அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு BeTamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, தேர்தல் நெருங்கி வருகின்ற நேரத்திலே அண்மையிலே நான் உள்ளூராட்சி சபை சார்ந்த அரசியல் நகர்வுகள் பற்றி கூறியிருந்தேன். அந்த விடயம் பற்றி என்னுடைய வீதியிலே செல்பவர்கள், என்னுடைய நண்பர்கள், அன்பர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவர்கள் இந்த நான் ஒளியொலி வீச்சிலே நான் கதைக்கிற அந்த இடத்திலே வந்து லைக்கோ கமெண்ட்ஸோ பண்ண மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு சில வேலைத்தளங்களிலே அல்லது குடும்ப உறுப்பினர்கள் சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். என்னத்துக்கு நீங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் போகிறீங்க வாரீங்க அப்படி இப்படி என்று சொல்லி. இப்போ நான் வந்து திருமணமாகாத ஒரு தனி மனிதன். ஆகவே நான் ஒரு சுதந்திர காற்று. அவர்களுக்கு சில மனைவி மேரோ அல்லது குடும்ப பிள்ளைகளோ என்று பல கட்டுப்பாடுகள் விதிப்பதால் அவர்கள் அதுக்காக இணங்கி செல்ல வேண்டி உள்ளது. லைக் கமெண்ட்ஸ் சமூக வலைத்தளங்கள் எதிலேயுமே பண்ணுவதில்லை. ஆனால் என்னை நேரிலே கதைக்கும் பொழுது சொல்கிறார்கள், நீங்கள் எதற்காக Archchuna பற்றி நல்ல மாதிரி கதைக்கிறீங்க, நீங்கள் Archchuna அந்த ஆள் ஒன்று. அன்பு தமிழ் சொந்தங்களை நான் எத்தனையோ தரம் சொல்லிவிட்டேன், திருப்பியும் இதுக்காக சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன், அண்ணன் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இன்றைய நிகழ்வில் நான் இதை பற்றி தான் விளங்கப்படுத்துவேன், நீங்கள் குருணைக்காங்க, உங்களோட பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இது பற்றி ஒரு தெளிவாகத்தில் நான் செய்வேன் அண்ணன். ஓ தாராளமாக செய்யுங்க என்ற பேரை சொல்லான்னு சொல்லிக்கிறேன். ஆகவே அந்த அடிப்படையில் நான் இன்றைக்கு அதை பற்றிய விளக்கம் தான் பெற போகிறேன். நான் திருப்பியும் சொல்கிறேன் அன்பு தமிழ் சொந்தங்களே, அர்ஜுனாவுடன் தொலைபேசியில் உள்ள ஒரு பொழுதும் கதைத்ததும் இல்லை, நான் நேரே பார்த்ததும் இல்லை. ஆனால் நான் ஏன் சில விடயங்களை கூறுகின்றேன் அவருக்கு சாதகமாக என்றும் சொல்ல முடியாது, அரசியல் சார்ந்த விடயங்களை கூறுகிறேன். அப்போ Archchuna 100% சரியா என்று கேட்டால் நான் 100% சரியில்லை என்று தான் சொல்லுவேன். இப்போ உதாரணமாக parliament இலே அந்த விபச்சாரி என்ற சொல்லி அவர் பயன்படுத்திக்கிறார், யார் ஒரு பிள்ளையை சொல்லி, பிறகு அந்த வட்டக்கட்சி என்று சொல்லி, அதெல்லாம் ஒரு கூடாத ஒரு செயற்பாடு. அதை அவர் தவிர்த்திருக்கலாம். இரண்டால் இதில் தான் நான் ஒரு விடயத்தை சொல்கிறேன் அன்பு தமிழ் சொந்தங்களே. எனக்கு நான் வந்து ஒரு 100% சைவமானால் சரிதானே, 100% சைவம்னா உங்களுக்கு விளங்கும் எப்படி என்று. 100% சைவம், சுத்த தமிழன் நான், சுத்த இலங்கை தமிழன், ராவணனை வழிபடுற தமிழன், சைவம் என்றாலும் எனக்கு மத வேறுபாடுகளோ சாதி வேறுபாடுகளோ அல்லது இவர் கருப்பு அவர் வெள்ளை என்ற வேறுபாடுகளோ ஆண் பெண் வேறுபாடுகளோ இவர் படித்தவர் இவர் நிறைய பட்டம் பெற்றவர் என்ற வேறுபாடுகளோ இவர் சிறுவர் அவர் பெரியவர் என்ற வேறுபாடுகளோ எதுவுமே நான் பார்ப்பதில்லை. எதையுமே பார்த்து நான் ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவதில்லை. சரிதான், நான் சுத்தம் மட்டும்தான் பார்ப்பேன். சுத்தம் என்பது உடல் சுத்தத்தையும் பார்ப்பேன், அகச்சுத்தம் மனச்சுத்தத்தையும் பார்ப்பேன். மனதாலும் உடலாலும் நீ சுத்தமாக இருந்தால் நீ எல்லாரும் பெரிய ஆள் தான். மற்றபடி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவர் சொன்னது போல அதைத்தான் தமிழக வெற்றி கழகம் விஜய், தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் கூட, நடிகர் விஜய் அவர்கள் கூட பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை தான் தன்னுடைய தாரக மந்திரமாக கொண்டிருக்கின்றார். அதாவது வள்ளுவருடைய வசனம்.
பிறப்பால் நாம் எல்லோரும் ஒன்றுதான். ஆகவே எனக்கு வேறுபாடுகள் பார்க்குற பழக்கம் இல்லை, எல்லாருமே எனக்கு ஒன்றுதான். எனக்கு நான் இந்த சாதி மதம் இனம் வேறுபாடுகளை நம்புறது இல்லை, சரிதானே? ஆனால் சிறு வயதிலேருந்து நான் சைவத்தை வழிபட்டார். நான் பைபிளை முழுக்க வாசித்து முடிச்சிருக்கிறேன். இஸ்லாமியர்கள் குர்ஆனை வாசித்து முடிச்சிருக்கிறேன். பகவத்கீதையை வாசித்து முடிச்சிருக்கிறேன். ஆகவே எனக்கு அதிகமான சமயம் பற்றிய வரலாறுகள் தெரியும். அந்த அடிப்படையில் தான் நான் சில விடயங்களை கதைக்க வருகிறேன் என்று சொன்னால், அந்த அடிப்படையில் இப்போ அர்ஜுனாவும் தன்னுடைய வார்த்தையில் சொல்லிக்கிறார், நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் இல்லை, நான் அவருக்கு எதிரானவர், இவருக்கு எதிரானவர் இல்லை. ஆனால் ஒரு 8 வயசு குழந்தை பிள்ளையை திருமணம் செய்ய வைக்கிறது சரியா? நான் அதைத்தான் எதிர்த்திருக்கிறேன். நான் ஒரு வைத்தியராக, ஒரு குடும்ப நலன், ஒரு குழந்தை உளவியல் வைத்தியராக நான் அதை சிந்தித்து காய்ச்சிருக்கிறேன் சில விடயங்களை அவர் ஒரு துணிச்சலாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அப்படியான சில விடயங்களை நான் வந்து பாராட்டுகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், சரி என்று சொல்கிறேன். மற்றபடி எனக்கும் அவருக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. நான் அரசியலில் வரப்போகிறதும் இல்லை. நான் வந்து அரசியலில் வந்தால் அது ஒரு பெரிய எழுச்சியாக இருக்கும், ஒரு இதுவரை இல்லாத அரசியலாக இருக்கும். எதிர்காலத்தில் வருவார் எனக்கு தெரியாது. நான் இப்போதைக்கு வரப்போகிறது இல்லை. ஆனால் அப்போ நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ பாருங்க அன்பு தமிழ் சொந்தங்களே, உள்ளூராட்சி தேர்தலில் வந்து அதாவது தேர்தலில் வந்து ஒரு வாக்காளராக அல்லது ஒரு பிரச்சார பீரங்கிகளாக அல்லது ஏதோ ஒன்றாக ஒரு ஆள் வந்து அதில் சம்மந்தப்படுறார். பிறகு மாகாண சபையில் வந்து ஒரு கட்சியில் இயங்குறார். பிறகு parliament ஒரு கட்சியில் இயங்குறார். ஸோ அவர் ஒரு படிப்படியாக வளர்ச்சி அடைந்து வரும் பொழுது அங்கே உள்ள parliament உறுப்பினரோ அரசியல் தலைவரோ சொல்லிக் கொடுப்பார், அடே parliament த்தில் போனால் இப்படி கதையடா, சனத்துக்கு போனால் இப்படி கதையடான்னு சொல்லிக் கொடுப்பார். அதாவது கள்ள ரிக்ஸுவல் தந்திரங்களை சொல்லிக் கொடுப்பார். இன்றைக்கு பாருங்கோ, கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் கூடிய அரசியல்வாதிகள் மேடையில் இருந்தோன்னு என்ன செய்யணும்? தலைவர், மாவீரன், போராளி, புரட்சி, அங்கே அந்த சண்டை நடந்தது, அந்த காலப்பகுதியிலே நாங்கள் அங்கே பட்ட பாடுகளை பற்றி, அந்த மக்களுடைய வலிகளை பற்றி, இப்படி தான் இந்த வசனங்களை சொல்லுவேணும். ஆனால் parliament த்தில் போனால் என்ன செய்யணும்? இந்த உயர்ந்த சபையினுடைய தலைவர் அவர்களே, அவர்களுக்கு நான் தலை வணங்கி என்று அங்கே ஒரு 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 மின்போக்கான பணிவை, ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துறது. இந்த இலங்கையிலே கூடிய உயர்ந்த சபையான parliament என்று சொல்லி அந்த நான் இதை பற்றி நிறைய கதைக்கல, நீங்கள் ஒரு எடுத்து பாருங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கூடிய parliament உறுப்பினர்களை உரிய எடுத்து பாருங்க. திடீரென்று ஒரு இன்டர்வல் விடுற மாதிரி திடீரென்று திடீரென்று நாங்கள் தலைவரை நேசித்தோம் புரியல் மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் சவுண்டாக கத்துவினோம். பிறகு வந்து சவுண்டு குறையும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள அரசியல்வாதிகளோ அல்லது தமிழ் தேசியம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யாருமே கதைக்கும் பொழுது சிங்களவர்கள் குறுக்கிட மாட்டார்கள், தண்டனை கொடுக்க மாட்டார்கள். ஒன்றுமே வேண்டாம், உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சொல்றேனே. சம்பந்தன் இறந்த பொழுது சம்பந்தனுக்கு ராஜ மரியாதை யார் செய்தார்கள்? சிங்கள அரசியல்வாதிகள். ஏன் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர், தமிழரசு கட்சியின் தலைவர், நீண்ட காலம் இருந்தவர். அவர் இருக்கும் பொழுது நாங்கள் அவரை விமர்சிக்கும் பொழுது எல்லாரும் சொன்னார், அவருக்கு சாணக்கியம் தெரியுமா, சாமர்த்தியம் தெரியுமா எல்லாம் அவர்களை கட்சியில் உதவி பெற்றவர்களா. ஆனால் அவர் இறந்த பொழுது ஒரு தரம் கண்ணீர் செலுத்தவில்லையே, ஒரு தரம் வந்து அது ஒரு பெரிய ஒரு பாரிய இழப்பு என்று எதையுமே கதைக்கலையே, பேசலையே. அந்த கட்சியில் உள்ளவர்களே அவர்களுக்கே மகிழ்ச்சி, அடுத்த தலைமைக்கு நாங்கள் போகலாம், இதுதான் நிலைமை. ஆனால் Archchuna அவர்களுக்கு இன்றைக்கு உரையாற்ற முடியாது என்ற ஒரு கடும்போக்கு வாதத்தை வந்து சிங்கள அந்த பாராளுமன்றம் வந்து கடைபிடித்திருக்கின்றது. கடும்போக்கு நடவடிக்கை, விமர்சனம் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக அவரை சரியென்று சொல்லல. ஒரு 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 பிள்ளை வந்து ஒரு பிள்ளையை வேச்சாரம் என்று சொல்லியும் வட்டக்கட்சி என்று சொல்லி அப்படி சொல்லும் பொழுது அந்த ஊரில் உள்ள எவ்வளோ பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரும், அந்த ஊருக்கு எவ்வளோ இழுக்கு வரும். மற்றது இந்த பைபிளில் நான் சொல்ல வந்ததை மறந்து போட்டேன். நான் சைவமாக இருந்தாலும் பைபிளை வாசிச்சுக்கிறேன். இயேசுநாதருடைய ஒரு மிகச்சிறந்த தத்துவம் இருக்கிறது, மிகச்சிறந்த கருத்து இருக்கிறது. அப்படி என்று சொன்னால், ஒரு பெண் வந்து தவறு செய்துட்டா, அவங்க பல ஆண்களோட தொடர்புகள் தவறு செய்துட்டா, அப்பொழுது அந்த பெண்ணுக்கு எல்லோரும் கல்லெடுத்து எறிகிறார்கள், அடிக்கிறார்கள், கொல்ல முயற்சிக்கிறார்கள். இயேசுநாதர் வந்து இந்த விஷயத்தை அறிகிறார். என்னென்று கேட்கிறார், இவள் பல ஆண்களுடன் தொடர்பு இருந்து குற்றம் செய்திருக்கிறாள், இவளை நாங்கள் தண்டிக்கின்றோம் என்ற அடிப்படையில் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அவர் அந்த வீதியில் எழுதுகிறார், அந்த தெருவில் எழுதுகிறார், குற்றம் செய்யாதவர் யாரேனும் இருந்தால் அவள் மீது கல்லெடுத்து எறியுங்கள். உலகத்தில் மிகச்சிறந்த தத்துவம், இதை விட வேறு ஒன்றும் தேவையில்லை. நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், அந்த பெண் தவறு செய்துட்டாள் என்று சொன்னால், அந்த பெண் யாரோட தவறு செய்துட்டால், யாரெல்லாம் கல்லெடுத்தெறிகிறார்களோ தண்டிக்கிறார்களோ அந்த ஆண்களோட தான். அப்போ அதை ஆண்கள் தவறு செய்தால் தவறு இல்லை, அவ தண்டிக்கிற நீதிபதியை மாறுறது. பெண்கள் தவறு செய்தால் மட்டும் தவறு, விபச்சாரி கூடாத சொல்லி. இந்த சொல்ல நான் கடுமையாக கஷ்டப்பட்டதான் இந்த வாயிலேருந்து உச்சரிக்க. ஏண்டா எந்த ஒரு பெண்ணை நான் அப்படி சொல்லலை, இனியும் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் பெண்ணை அந்த நிலைக்கு தள்ளுற ஆண் வந்து தப்பிக்கொள்கிறான். யாரோ ஒரு பெண்ணை பற்றி இவர் இப்படி கதைக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் உள்ள அந்த ஒரு ஆணை கூட அந்த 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 பெண்ணை கதைக்கக்குள்ள அந்த பெண்ணோடு சம்மந்தப்பட்ட ஆணையும் ஆய்வு செய்ய வேணும். இந்த பெண் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்குதா, ஏமாற்றப்பட்டிருக்குதா, விரக்தி அடைந்திருக்கிறதா, இப்படி அணுகிறதான் ஒரு அறிவியல்.
சமயோசிதம், சாமர்த்தியம். ஒரு இனம் தாழ்ந்து ஒரு சாதி மத வர்க்க வேறுபாடுகள் இன்றி ஒரு பிரச்சனையை அணுகுவது என்பது ஒரு பெண்ணை சொன்னால் அந்த பெண்ணுக்கு பின்னால் உள்ள ஆணையும் சொல்லணும். ஏன்னா பெண் தனியே தவறு செய்ய இல்லாதானே. ஆகவே தவறு செய்தால் அல்லது கற்பண்டால் பெண்ணுக்கு மட்டும் அடையாளம், பெண்தான், ஆண் இல்லை என்றது பிழை. அல்லது இன்னொரு பக்கத்திலே நாங்கள் பார்க்கலாம், ஒரு தவறு என்று சொன்னால் ஆண் தான் தவறு, இவர்தான் பிரச்சனை, அவா பிழை இல்லை என்றால் அதுவும் பிழை. ஆகவே Archchuna அவர்கள் சில பாராளுமன்ற உரையிலே சில தவறுகள் செய்திருக்கிறார் என்பது நான் சொல்ல தேவையில்லைன்னு தெரியும். அப்படி இருந்தும் நான் அவர் சார்ந்த சில விடயங்களை நல்லதாக கதைக்கிறேன் என்று சொன்னால், அவர் இனம் சார்ந்த ஒரு துடிப்பை, ஒரு வெடிப்பை உருவாக்க விளைகிற இனம் விடுதலை சார்ந்த. இன்றைக்கு Archchuna இல்லை என்று வைப்போம், சரி, அப்போ வேறு என்ன நடக்கும்? அந்த இடத்துல என்ன நடக்கும்? டக்ளஸ் வருவார், அப்படித்தானே? டக்ளஸ் இப்படி டக்ளஸ் போதை கடத்தல் மன்னன் பிரபாகரன் என்று சொன்னார் பார்லிமெண்டத்தில். கடந்த parliament எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. இனப்படுகொலை ஒரு மக்களை கேடியமாக பயன்படுத்த பிரபாகரன் நிறைய இருக்கு, பாருங்க, எடுத்து பாருங்க. இந்த டக்ளஸை மக்கள் நீண்ட காலம் வச்சிருந்தீங்கள் தானே. புலியலுங்கள் இருக்கும் பொழுது இதய வீணையை உருவாக்கி இனப்படுகொலைக்கு எதிராக பல கருத்துக்களை சொன்னவர்கள். உங்களை ஒன்றும் தேவையில்லை, ஒரு சிம்பிளாக ஒரு சந்தர்ப்பங்களை சொல்கிறேன். நாவாந்துறையில் ஒரு நாள் இரவு 12 மணிக்கு ஒரு வாகனம் போய் நிற்கிது ஒரு வீட்டை, சரிதானே? ஒரு வாகனம் ஒன்று போய் நிற்கிது ஒரு வீட்டை. கர்ப்பிணி பெண்ணும் இருக்கிறா. திடீரென்று உள்ளுக்கு போகிறவங்க கூப்பிட்டார்கள். போகிறவர்களை கடல் என்று சுட்டார்கள். உடம்பில் 1 2 3 9 10க்கு மேற்பட குத்து குத்தி குடலை எடுத்தார்கள். பிராந்த உள்ள இரத்த மயம். அந்த பெண் விழுந்து சரிந்து படுத்திருக்கிறார். எல்லாரும் கொல்லப்பட்டார்கள். ஒரே ஒரு ஆள் தான் உயிரோடு தப்பிருக்கிறார். இதை நான் இந்த இடத்துல வர்ணிச்சு சொல்ல முடியாது. அந்த தப்பினவர் இன்றைக்கு அல்லைப்பட்டி என்ற கிராமத்தில் இருக்கிறார். நான் சொல்கிற பொய்யன்னா நீங்கள் போய் வடிவாக விசாரிக்கலாம். இதை EPDP செய்தார்கள், டக்ளஸ் அணியினர் செய்தார்கள். அதுபோல கரவெட்டியில் இருக்கக்கூடிய சுவேந்திரகுமார் என்ற ஒரு குடும்ப உறுப்பினர், 3 பிள்ளைகள் என்று அப்பா இல்லாமல் வாழ்கிறது. அவர் கடத்தப்பட்டார் இராணுவ பிள்ளையுடனும் அங்கே இருக்கக்கூடிய சில ஒட்டுக்குழு மக்களுடன் சேர்ந்து. அவர் கடத்தப்பட்ட குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் வல்லிபுர கோயிலிலே ஒருவர் புதைக்கப்பட்டிருக்கிறார். தலை மட்டும் மேலே விட்டுக்கிறார், விட்டு தலை மட்டும் மேலே தெரிஞ்சதென்று சிலர் பார்த்தவர்கள் சொன்னார்கள். இன்று வரை எங்கே என்று தெரியாது. இந்த ரெண்டு விடயத்தை தான் நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன், மிச்சம் சொல்ல விரும்பவில்லை. இப்படி கொலை கற்பழிப்புடன் சேர்ந்த டக்ளஸை நீங்கள் நீண்ட காலம் வைத்திருந்தீர்களே, இதுக்கு என்ன நீங்கள் வியாக்கியானம் விளக்கம் சொல்ல போகிறீர்கள்?
இந்த டக்ளஸினுடைய அணியினருடன் சேர்ந்து தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் என்று சொல்லக்கூடிய சில பேர் உள்ளூராட்சியிலே வந்து தமது ஆட்சியை அமைத்து கொண்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது Archchuna ராமநாதன் யாரையும் கற்பழிக்கவும் இல்லை, கொலை செய்யவும் இல்லை. அவர் தமிழ் தேசியம் சார்ந்து பேசுகின்றார். பாரம்பரியமான ஒரு கட்சியிலிருந்து வராதவர் சில தவறுகளையும் சில பிரச்சனைகளையும் சர்ச்சைகளையும் உருவாக்குவது வழமை, அதை செய்கிறார். அது நான் பிழை சரியென்று நியாயப்படுத்த முன்வரவில்லை. பாரம்பரியமான கட்சியிலே இருந்து ஒருத்தர் வந்திருந்தால் அவருக்கு நல்ல வடிவாக கள்ள தந்திரங்களை பலர் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். parliament இல் போய் இப்படி கதை, சனத்திட்ட வந்து புலி என்று கதை, அங்கே போய் இப்படி கதை என்று. ஆகவே அவர்கள் பதுமையாக களவு செய்யும் பொழுது நல்லவர்கள் தேசியவாதி என்ற போர்வையில் நீங்கள் முத்திரையை கொடுத்து கொண்டு இப்படியே காலம் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கும். இன்றைக்கு பாருங்கள் அன்பு தமிழ் சொந்தங்களே, 2009ஆம் ஆண்டில் இருந்து, அதாவது யுத்தம் முடிஞ்ச காலத்திலிருந்து இன்றைக்கு 2025 ஆண்டு, இவ்வளவு காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்பவர்களைத்தான் அதிகமாக மக்கள் தெரிவு செய்கிறார்கள். இவர்களால் உங்களுக்கு என்ன மாற்றம், என்ன நடந்தது? மென்போக்காக அரசாங்கத்தை காப்பாற்றுகிறார்கள். அரசாங்கத்தை அதிர வைக்கக்கூடிய ஒரு ஆள் அவசரமாக தேவைப்படுகிறார். இந்த சிஸ்டமேட்டிக்கெல்லாம் முழுக்க மாத்துற ஒரு ஆள் தேவைப்படுறார். அன்பு தமிழ் சொந்தங்களே, நெப்போலியனுடைய வரலாறுகளை நீங்கள் ஒரு முறை படியுங்கள் தயவு செய்து. நெப்போலியனுடைய ஒரு தத்துவம் இருக்கு, 10 வருடங்களுக்கு ஒரு முறை உன் தந்திரங்களை மாற்றி இல்லையேல் உன்னுடைய வெற்றி புரட்சி நிலைக்காது என்று அவர் சொல்லியிருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் கடவுளாக நம்பினோம். தலைவராலே கொண்டு வரப்பட்டது. அதற்குள் பலர் வந்து துரோகிகளை கூட தலைவர் மன்னித்து சரி நீங்கள் இனியா திருந்தி அரசியலை செய்யும் கொண்டு ஏற்றுக்கொண்டார்கள். யுத்தம் முடிகிற காலப்பகுதியில் ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்தாரா? உண்ணாவிரதம் இருக்கிறது போல அங்கே திமுக கார கலைஞர் கள்ளன் கலைஞர் கருணாநிதி போல நடித்தாவது உண்ணாவிரந்தார்களா? இருக்கவில்லை. அதுக்கு பிறகும் தமிழ் மக்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளவர்களை நம்பினார்கள். இன்றைக்கு இனப்படுகொலை பற்றி கதைப்பவர்கள் யாருமே இல்லை. நான் இப்போ கதைக்கிறது என்ன கூட யாரும் கழுவி ஊற்றி சிரிக்கலாம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களை தேடிய அம்மாக்கள் காணாமலே போய்விட்டார்கள். சிலர் இறந்து விட்டார்கள், சிலர் சகோதரர்கள் காணாமல் விட்டார்கள். இனப்படுகொலைக்கு என்ன பதில்? கொரோனா வருகிற காலத்திலே இலங்கையை கூட காசு கொடுத்து நாங்கள் வாங்குவோம் என்று இந்த டயஸ்பரான்னு சொல்லக்கூடிய புலம்பெயர் தேச துறவுகள் பலமாக விவாதத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள் கோத்தபாய ராஜபக்ச அரசை. பிறகு அவர்கள் தப்பியோடி விட்டார்கள். அந்த நேரத்திலே அந்த புலம்பெயர் தேசத்தை உங்களுடைய நெட்வொர்க் வலைப்பின்னலுக்குள்ள உள்ளடக்கி அவர்களை உங்களோட கரங்களுக்குள்ளே அரவணைத்து கொண்டு சிங்கள அரசாங்கத்தை ஒரு பேரம் பேசக்கூடிய நிலையை நீங்கள் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தவறிவிட்டீர்கள்.
எல்லா இடத்திலும் ஒரு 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 வகையான ஒரு மனோநிலையை நீங்கள் கட்டமைக்கிறதுக்கு காரணம் அமைஞ்சிட்டீர்கள். என்ன மனநிலை என்று சொன்னால், நாங்கள் தோற்ற இனம், செத்த இனம், தலைவர் இல்லை, இனி இவங்கள் தாரதை வாங்கி கொண்டிருப்போம், எங்களால் இயலாண்டு இப்படியான ஒரு மிகப்பெரிய 100% மைனஸ் மனநிலையை உருவாக்குறதுக்கு இந்த சம்பந்தன் மாவைக்கு பின்னால் வந்த அணியினர் காரணமாக இருந்திருக்கிறார். ஒருதன் நடிக்கிறானோ நடிக்கலையோ, புரட்சி எழுச்சி தன்மானம் என்றதை காட்டுற ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு உடல் மொழியோட அதை கதைக்கிற ஒரு போக்கஸ், என்ன ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குறவர் அவர் நடிக்கிறார் உண்மையோ, அப்படி ஒரு ஆள் தேவை. இதெல்லாம் எப்படி சொல்ல வாரண்டா அன்பு தமிழ் சொந்தங்களே, இப்போ சீமான் இருக்கார் தமிழ்நாட்டில், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான். சீமான் முதலமைச்சர் ஆவாரா இல்லையா, வெல்லுவாரா ஆவாரா இல்லையா என்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். யாருடனும் கூட்டணி சேராமல் தனிச்சையாக தன்னுடைய தன்னம்பிக்கை ராஜதந்திரங்களை கையாண்டு இன்றைக்கு வரை ஒரு புரட்சிகரமாக இருக்கிறார். நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆகாமல் கூட அவருடைய அரசியல் பயணங்கள் முடிவடைந்தாலும் அவர் பேசிய பேச்சுக்களும் அவர் முன்வைத்த தத்துவங்களும் அவருடைய கட்சி கொள்கைகளும் அப்படியே உயிரோட வாழும். அப்ப அவர் இந்த இடத்துல என்ன ஒரு ஆள் வந்தாலும் கூட அந்த கொள்கை அப்பொழுது ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுக்கும். விடுதலை என்பதும் மாற்றம் என்பதும் உடனே கிடைக்காதே. இன்றைக்கு நெல்லை விதைச்சு போட்டு நாளைக்கு அறுவடை செய்ய கொண்டு போயிலாதானே. அப்போ அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், 2009லேருந்து 2025 வரை தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகள் எல்லாரையுமே அப்படியே லைனுக்கு அடுக்குங்க, அடுக்கி போட்டு அப்படியே கையை கட்டி கொண்டிருந்து பாருங்க ஒருக்கா, இவ எல்லாரும் என்ன கதைக்கணும் என்று. ஒரே மாதிரி கதை, இத்தனை 10 வருஷத்துக்கு மேலே ஒரே பாணியிலேயே கதை, ஒரே பாணியிலே பாடி லாங்குவேஜ், ஒரே பாணியிலே சிஸ்டம், ஒரே பாணியிலே நடிப்பு, மாற்றம் இல்லை. இது 10 வருடங்களை கடந்தும் ஒரே மாதிரியே பேசி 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 தங்களுடைய ஆயுள் வயசு போகும் வரை மாவை சேனாதிராஜா மாதிரியும் சம்பந்தன் மாதிரியும் இருக்கிற அரசியல்வாதிகளை நாங்கள் இனி எப்படி நம்புறது சொல்லுங்க பாப்போம் இருக்கா? தூசணம் கதைக்காதவர், தகாத வார்த்தை கதைக்காதவர், சர்ச்சைக்கு உட்படாதவர், திட்டுகளுக்கு உட்படாதவர், நாகரிகமாக பேசுபவர் நல்ல தலைவர். இதா நல்ல தலைவருக்கு அடையாளம், இதான் நல்ல தலைவருக்கு அடையாளம். எனக்கு விளங்க இல்லை. அவர் ஒழிச்சு ரூமுக்குள்ள வீட்டுக்குள்ள தூசணம் கேட்பார், இங்கே parliament த்தில் நல்ல டீசெண்டாக கேட்பார்.
உண்மையாக நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இது இல்லை விஷயம். அவருடைய தனிப்பட்ட அவர் சிகரெட் பத்துறாரா, கள்ளு குடிக்கிறாரா, தூசணம் கேட்கிறாரா இல்லை விடயம். தேசியம் இனம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஒரு அத்திவாரத்தை இட வேண்டியவர் அன்றைக்கு அவசரமாக தேவைப்படுகின்றார். இப்போ Archchuna வந்து நடித்தால் பிளவிட்டால் மக்கள் நிராகரிப்பார்கள் தானே. அடுத்த இப்போ வார தேர்தலை நிராகரிப்பார், அவர் போயிடுவார். போகிற வேற நாங்கள் இப்படி கதைக்க போகிறோமே இல்லையே. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இவ்வளவு கொலை செய்த, கற்பழிப்பு செய்த ஒட்டுக்குழுவாக இருந்த டக்ளஸை நீங்கள் இவ்வளோ காலம் தேர்தலில் வெளில வச்சிங்கள் தானே. உங்களுக்கு தெரியுமா அன்பு தமிழ் சொல்லுங்க. நான் இப்போ ரெண்டு உதாரணம் சொன்னேன், எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டது தெரியுமா? எத்தனை பெண்கள் கணவர் இழந்த தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ பிள்ளைகள் இராணுவத்தால் கற்பழிக்கப்பட்ட செம்மணி புதகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் தெரியுமா? இப்படியானாங்களா நீங்கள் வெளில வச்ச நீங்கள் தானே. ஆகவே சும்மா அவரை கேட்கிற இவரை கேட்கிறான்றதை விட இப்பொழுது தேவையான ஒரு விடயம் என்னென்று சொன்னால், கடந்த 10, 12, 13, 14 வருடங்களாக ஒரே பாணியிலே கதைச்சு தங்களுடைய முதுமை வரும் வரை அரசியலை காய் நகர்த்தக்கூடிய மென்போக்கான நடிகர்களை விட ஓப்பனாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தேவையாக இருக்கின்றார்கள். இதைத்தான் நான் சொல்ல வரேன். மற்றபடி அவர் செய்தெல்லாம் சரி என்று சொல்ல வரவில்லை, சரிதானே? அவர் ஒரு பாரம்பரியமான கட்சியிலிருந்து வரவில்லை. அவரை நாங்கள் இயலுமானவரை கதைச்சு பேசி தமிழ் தேசியத்துக்குள் இழுத்து கொண்டு வந்து அவர்களை இந்த தமிழ் தேசியத்திலே மையங்கொள்ள வச்சு அவரை திசை திருப்பி தமிழ் மக்கள் சார்ந்து அவரை இயங்க வைத்து அதனூடாக தமிழருடைய விடுதலையை நோக்கி நாங்கள் நகர வேண்டிய தேவை இருக்கு என்ற அடிப்படையிலே தான் நான் இவ்விடயங்களை கதைத்து கொண்டு வருகின்றேனே தவிர எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சிகளோ உறவுகளோ அல்லது அரசியல் டீலிங்குகளோ எதுவுமே இல்லை. அன்பு தமிழ் சொந்தங்களே, இதை உணர்ந்துதான் நான் அன்று சொன்னேன் உள்ளூராட்சி சபை தேர்தல். அதுக்கு அந்த என்னுடைய கதைச்ச ஆசிரியர்கள் சில கேட்டார்கள், அர்ச்சுனாவையும் ஏனைய கட்சிகளை ஒன்றாக ஒப்பிடலாமா, நீண்ட காலமாக இயங்கிய கட்சி இவர் Archchuna ஒரு தனியாள் என்று கேட்டார்கள். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல பதிலை தருகிறேன் அன்பு தமிழ் சொந்தங்களே. நான் அன்று சொன்ன அந்த புள்ளிவிவரம் என்பது வந்து எப்படி என்று சொன்னால் ஒரு விகித வீதாசார அடிப்படையில் தான் சொன்னேன். அதை நான் இலகுவாக உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துறேன்னு சொன்னால், ஒரு கொலசிப்படுக்கிற ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரும் டாக்டர் இன்ஜினியர், நிறைய பர்சனல் கிளாஸ்கள், வீட்டை வந்து எல்லா சார் மேலும் படிப்பிக்கணும், எல்லா வசதியும் இருக்குது. அந்த பிள்ளைன்ற வீட்டு பக்கத்து வீட்டு பிள்ளையிலே அப்பா இல்லை, தாய் வந்து கூலி வேலை, எந்த ரீசனுக்கும் போகிறது இல்லை. இன்றைக்கு அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த டாக்டர் இன்ஜினியர் பிள்ளை ஒரு 135 மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ணி எடுத்து, ஆனால் எந்த ரீசனுக்குமே போகாத, எந்த ஆதரவுமே செலுத்தாத, அட்வைஸ் பண்ணாத, யாருமே கவனிக்காத, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பிள்ளை ஒரு 130 மார்க்ஸ் எடுத்துன்னு வைங்களேன். இதில் யார் முதலாம் இடம் என்று கேட்டால் நீங்கள் தியரி வைஸாக புள்ளியை பார்த்து போட்டு 135 எடுத்தால்தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் ஒரு அறிவுபூர்வமாக சொல்கிறேன், 135 எடுத்த இந்த டாக்டர் இன்ஜினியர் பிள்ளையை விட 130 ஏன் 115 எடுத்தால் கூட அம்மா அப்பா இல்லாத இந்த அநாத பிள்ளை, கஷ்டப்பட்ட பிள்ளை, டியூஷனுக்கு போகாத பிள்ளை, இந்த பிள்ளை தான் ஃபஸ்ட் என்று நான் சொல்லுவேன். நான் இதில் எதை பார்க்கிறேன் என்றால், 135 எடுத்த பிள்ளையோட வெற்றியில் பல புள்ளிகள் பல காரணிகள் கலந்து அந்த வெற்றி வந்திருக்குது. ஆனால் இந்த ஏழை எளிய பிள்ளைக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, பர்சனல் கிளாஸ், டியூஷன் கிளாஸ் எதுவுமே இல்லை. தன்னுடைய சுய புத்தியில் சொந்த முயற்சியிலே தான் அந்த பிள்ளை இந்த மார்க்ஸ் எடுத்து சித்தி அடைஞ்சிருக்குதுன்னு சொன்னால் 150 எடுத்ததை விட 105 எடுத்த பிள்ளை தான் மிகச்சிறந்த. என்றால் தன்னுடைய சுயமான சொந்த புத்தியை மட்டும் பெற்று வேண்டியிருக்கின்றது. அதனுடன் ஒப்பிடும் பொழுது நீண்ட காலமாக கல்வி புலமை உள்ள இந்த டாக்டர் இன்ஜினியர் பிள்ளை சைவர் என்று தான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு உத்தரை சிந்தனையினூடாகத்தான் நான் Archchunaவை இதுக்குள் சேர்த்திருந்தேன். எப்படி என்று சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது தந்தை செல்வா காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட 40-50 வருடங்கள் கடந்த பழமை வாய்ந்த கட்சி. அந்த கட்சியிலே இன்றைக்கு கௌரவ parliament ஸ்ரீதரன் அவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் மக்கள் கடைசியாக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பல்லியை காலை கையை தலையை வெட்டினா கூட அந்த வால்லாம் கடைசியாக துடிச்சு கொண்டிருக்கும். அதுபோலே வாலாகத்தான் என்று துடிச்சு கொண்டிருக்கிற ஒரே ஒரு ஆள் கௌரவ parliament ஸ்ரீதரன் அவர்கள். அவருக்கு நிகராக கடந்த தேர்தலிலே பாரம்பரியமான எந்த கட்சியும் இல்லாத சாதாரண ஒரு ஆளான Archchuna வந்திருக்கின்றார். அவர் எம்பியா வர முதலே பல சர்ச்சைகளுக்கு ஆளாகினவர் என்றாலும் அவர் வந்திருக்கிறார் என்றால், இப்பொழுது பார்லமெண்டத்திலே பல சர்ச்சைகளுக்கு உருவாகிவிட்டு அவர் எப்படி தோப்பார் நாங்கள் நம்புறது? அப்பவே வந்திருக்கின்றார். இவர்கள் வேறு கட்சி, இவர்கள் வேறு பாரம்பரியமான சூழல் வந்திருக்கார். அவர் ஒரு தனிப்பட்ட மனிதன். ஆகவே இங்கே ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் யாருடைய புள்ளி மேலே இருக்குதுன்னா Archchunaவின். ஆகவே அந்த அடிப்படையில் தான் நான் உள்ளூராட்சி சபை தேர்தல் Archchunaவினுடைய பாய்ச்சல் வேறு வரிசையாக இருக்குது என்று சொல்லி சொன்னேனே தவிர, மற்றபடி அவர் கட்சி இல்லை இவர் கட்சி, கட்சி அதெல்லாம் உண்டா இருக்கலாம் என்று சிறுபிள்ளைத்தனமான கேள்விகளை என்னிடம் கேட்காதீர்கள். ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, நாங்கள் இறுதி வரை Archchunaவை தமிழ் தேசியத்துக்குள் இழுத்து வந்து ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை செய்யக்கூடிய அரசியல்வாதி என்பதால் அவரை மாற்ற பார்ப்போம். இல்லை மக்கள் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை வீட்டுக்கு அனுப்பி விட்டார்கள் என்று சொன்னால் நாங்களும் வீட்டிலே நித்திரை கொண்டு கொண்டிருப்போம், அவ்வளவுதான். மற்றபடி இதில் ஒன்றுமில்லை. ஆகவே நான் ஒரே ஒரு விடயத்தை சொல்கிற அன்பு தமிழ் சொந்தங்களே, 10 வருடங்களுக்கு மேலே ஒரே பாணியிலே அரசியல் செய்து எந்த மாற்றமும் இல்லாதவர்களை நீங்கள் நம்புவீர்களா இல்லையா என்பதை அடுத்த தேர்தலில் நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அர்ச்சுனாவின் பீரங்கி தாக்குதல் தொடர வேண்டும். அவர் தனிமனித தாக்குதல்கள் விமர்சனங்களை தவிர்த்து தேசியம் சார்ந்த பேச்சாற்றலை, சிந்தனைகளை, வகிபாவங்களை வெளிப்படுத்தி நல்ல அரசியலை செய்ய வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.